பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் நிறைய நேரம் இப்போ கம்ப்யூட்டர்லேயே வேலை பார்த்துட்ருக்கோம். ஒன்று, ஆன்லைனில் வேலை பார்த்தாலும் இல்லை, நிறைய பேர் பாருங்களேன் இப்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலும் எந்த நேரமும் லேப்டாப் கையுமாவே இருக்காங்க. அப்போ வீட்டில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன தலையை லேப்டாப்புக்குள்ளேயே விட்டுட்டு இருக்க, எந்த வேலையுமே பார்க்க மாட்டேங்கிற, உனக்கு மந்தமாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நேரம் மணிக்கணக்காக நாம் ஒரே வேலையை செய்யும் பொழுது நம்மை அறியாமல் நம்முடைய மூளையும் சோர்வடைவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகம். இதில் சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு வித்தியாசம்லாம் எதுவுமே இல்லை. குழந்தைகள் கூட மணிக்கணக்காக படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய மூளை சோர்வடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை நிறைய டிசைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவர்களுடைய முழு வேலையே கம்ப்யூட்டரில் வேலை செய்வது தான். அப்படி இருந்தாலும் நம்மை அறியாமல் எப்பொழுதெல்லாம் நம்முடைய மூளை சோர்வடைந்து விட்டது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவர்களுக்கு மலர் மருத்துவத்தில் மிக அற்புதமான ஒரு தீர்வு உள்ளது. இது நமக்கு தெரிஞ்சது தாங்க. சின்ன வயசுலேருந்தே நாம் படிக்கிற குழந்தைங்களுக்கு வால்நட்டு கொடுத்து பழக்கி இருப்போம். அதுவும் நம்மளுடைய மூளை வடிவத்திலேயே இருக்கும். அதை சாப்பிடும் பொழுது குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அறிவியலும் அதை ஒத்துக்குது. அப்போ அந்த மலர் தரும் பொழுது நாம் எதிர்பார்க்கக்கூடிய மூளையின் புத்துணர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகம். மலர் தேவதைகளில் மலர் மருத்துவத்தில் வால்நட் அப்படின்னு ஒரு மலர் இருக்கு. இந்த மலர் மருந்தை நீங்க சாப்பிட்டாலும் மூளை உடனடியாக புத்துணர்ச்சி அடைவதை நம்மளால பார்க்க முடியும். வால்நட்டு சாப்பிட்றது நம்மளுக்கு பழக்கம், சின்ன வயசுலேருந்தே நமக்கும் கொடுப்பாங்க, நாமளும் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வால்நட்டு மலரை மருந்தாக உட்கொள்ளும் பொழுது மூளை புத்துணர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு அதிகம். இப்போ குழந்தைங்க வந்து இப்போ 10th +2லாம் படிக்கிறாங்க, மணிக்கணக்காக படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு தடவை வால்நட் என்ற மலர் தேவதையை கொடுத்து பாருங்களேன். எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாதது தான் இந்த malar maruthuvam. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோமியோபதி கடையில் வால்நட் அப்படின்ற ஒரு மலர் மருந்தை வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு 6 சொட்டு நீங்கள் போட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு அறியாமலேயே அவர்களுடைய மூளை புத்துணர்ச்சி அடைவதை நாம் பார்க்கலாம். இது நமக்கும் இருக்கும் பாருங்களேன். நாமே எப்பயாவது ரொம்ப டல்லாக இருப்போம், என்னன்னே தெரியல, மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, இருந்தால் வேலை செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போல்லாம் நாமளே ஒரு மாதிரி டல்லாக இருக்கோம், மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறோமோ, நாமும் ஒரு முறை எடுத்து பார்க்கலாம். வால்நட் மலர் தேவதை ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ கோவிட் வந்த பிறகு எல்லா பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய கவலை என்னன்னா, குழந்தைங்க சரியாக படிக்க மாட்டேங்குது, எந்த நேரமும் மொபைல் ஃபோன்லேயே இருக்கிறாங்க. கேட்டால் படிச்சுட்டு தான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியலை அப்படின்னு ஒரு பயம். குழந்தைங்கிட்ட நீ மொபைல் ஃபோனை எடுக்காத படி அப்படின்னு சொன்னாலும் எனக்கெல்லாம் தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எடுத்தெறிந்து பேசக்கூடிய குணம் இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட மிக அதிகமாக இருக்குது. இது முன்பு இல்லையா அப்படின்னா முன்புலேருந்து தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வெளியில் சென்று விளையாடுவதை விட குழந்தைகள் வீட்டிலேயே மொபைல் ஃபோனில் நிறைய நேரம் செலவு செய்வதை நாம் பார்க்குறோம். இது கண்ணுக்கு பாதிப்பு அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் இது தவிர்க்க முடியாததாக மாறிடுச்சு. malar maruthuvam இதில் எந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்யும் அப்படின்னா, malar maruthuvam அப்படின்றது மனதிற்கான மருத்துவம். நீங்கள் ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணி அவங்க கேட்பதை விட அவர்கள் மனதிற்குள்ளாகவே நான் இதை செஞ்சால் எனக்கு நல்லது, என்னுடைய எதிர்காலத்திற்கு இது நல்லது அப்படின்னு அவர்களுடைய மனம் சொல்லுச்சுன்னா அவங்க அதை கேட்டுருவாங்க. நாமே பெரியவங்களே நிறைய நேரம் சொல்கிறோம், என் மனசு கேட்க மாட்டேங்குது, இது தவறுன்னு தெரியும், இருந்தாலும் நான் செய்கிறேன், என்னுடைய மனசு கேட்கல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்முடைய மனம் யாரோ ஒருவர் சொல்லி நாம் கேட்பதை விட என் மனசுக்குள்ளேருந்தே நான் இதை மாற்றிக்கலாம், இது எனக்கு நல்லது அப்படின்னு தோணுச்சுன்னா நாம் அதை உடனடியாக கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். malar maruthuvam அப்படின்றது அவர்கள் மனதிற்குள்ளாகவே ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும் அப்படின்னு நம்புறதுனால malar மருத்துவத்தை நீங்கள் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாம். எந்த குழந்தைகள் எந்த நேரமும் மொபைல் ஃபோனும் கையுமாவே இருக்கிறாங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, ஹோம்ஒர்க் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு malar மருத்துவத்தில் மிக அற்புதமான எளிமையான தீர்வு உண்டு. அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியவேங்க, எந்த மலர் தேவதை அவர்களுக்கு உதவுவாள் அப்படின்றத நாங்கள் பதிலாக கொடுக்குறோம். malar மருத்துவத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய மருந்துகள் அனைத்தும் இயற்கையானவை. எந்தவித கெமிக்கலும் உபயோகப்படுத்தப்படவில்லை. எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாததுதான் இந்த malar maruthuvam. அப்போ நமக்கு ஒரு தோணும், இதில் ஆல்கஹால் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே உண்மையா? நான் இது வரைக்கும் முட்டை கூட சாப்பிட்டதில்லை, ஆனால் malar மருத்துவத்தில் ஆல்கஹால் இருக்குது அப்படின்றதுனால நான் அதை சாப்பிடுவது குடிப்பதற்கு சமம் இல்லையா, நான் அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். உண்மைதான், malar மருத்துவத்தை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக ஆல்கஹாலில் கலக்கப்படுகிறது அப்படின்றது உண்மை. ஆனால் லண்டனில் malar மருந்துகளை வாங்கும் பொழுது நமக்கு 10 ml 20 ml தராங்க. அதை நாம் டைரெக்டாக ஒரு ட்ராப்பு தான் நம்ம எடுக்கிறோம். இல்லைன்னா அதை டைல்யூட் பண்ணுறோம் 30 mlக்கு. அப்போ 2-3 முறை டைல்யூட் செய்யப்பட்டு அதன் பிறகும் ஒரு கிளாஸ் தண்ணியில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 ml இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணியில் 6 சொட்டு தான் malar மருந்தை விட்டு நாம் குடிக்கிறோம். அப்போ இதில் ஆல்கஹாலோட கண்டென்ட் என்ன இருக்கும் பாருங்களேன், ஒன்றுமே இருக்காது. நாம் சில பிரச்சனைகளுக்கு எல்லா விதத்திலையும் ட்ரை பண்ணியிருப்போம். பக்க விளைவு இருக்குது அப்படின்னு தெரிந்தே நாம் நிறைய முயற்சி செய்வோம். ஆனால் இந்த malar மருத்துவத்தில் பெரிதாக எந்த பக்க விளைவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் இல்லை. நாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாமே, குணமாயிருச்சுன்னா நல்லது தானே. பிறந்த குழந்தையிலேருந்து malar மருந்துகளை தரலாம் அப்படின்னு தான் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவை என்றால் malar மருந்தை ஒரு முறை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இல்லை எனக்கு இன்டேக்காக வாய் வழியாக குடிப்பதற்கு எனக்கு என்னவோ போல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்கின்ல படுற மாதிரி நீங்கள் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி பாருங்களேன். மருந்தை வாங்கி உங்கள் ஸ்கின்ல படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், ஏதாவது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிய வைங்க. நாம் நிறைய முறைகளை மாற்றி மாற்றி பார்க்குறோம். எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லிட்டு நோய் குறைவதற்கோ என்னுடைய பிரச்சனை தீர்வதற்கோ ஏதாவது வழி தெரியுமா அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். இந்த malar மருத்துவத்தையும் நீங்கள் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.